தமிழ்நாட்டில் SIR சொல்லப்படுற தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு தீவிர திருத்தம் தொடங்கியிருக்கு. கொஞ்சம் கடினமான ப்ராசஸாக தான் இருக்கு. அதனால மக்களுக்கு ஏகப்பட்ட கேள்விகள், எப்படி நம்மளுடைய வாக்குகளை காப்பாத்துறது அப்படின்னு. அதனால நாங்க என்ன சொல்லியிருந்தோம், உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க அதுக்கான விளக்கத்தை தேர்தல் ஆணையத்திட்ட இருந்து கேட்டு சொல்றோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி போட்டு வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்களுடைய கமெண்ட்ஸ்ல ஏகப்பட்ட பேர் பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்றது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த SIR ப்ராசஸ்னா என்ன அப்படிங்கிறத A to Z டீடைல்ஸோட சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலாம், பார்த்துருங்க. அப்பதான் இதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதுல இருந்து உங்களுக்கான சந்தேகங்களுக்கான தீர்வுகளும் இதுல கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது Decode பை வெங்கட்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
பலரும் கேட்ட கேள்வியை தான் முதல்ல நம்ம பார்க்க போறோம். இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை எப்படி ஃபில் பண்றது, அதை பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை எடுத்துக்கலாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் எனுமரேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மை தான் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் உங்களுடைய வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்ல என்ன இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய பெயர், உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், உங்களுடைய முகவரி, உங்களுடைய போட்டோ, இதெல்லாம் ஏற்கனவே ப்ரீ பிரிண்ட் ஆக அதுலேயே பிரிண்ட் ஆகி உங்க கையில வரும். அதுல இருக்கிற போட்டோவுக்கும் உங்களுக்கும் வயது வித்தியாசம் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா லேட்டஸ்ட் போட்டோ கேட்பாங்க. அது தேவையாக இருந்துச்சுன்னா அந்த லேட்டஸ்ட் ஸ்டாம்ப் சைஸ் போட்டோவை அதில் நீங்க ஒட்டி கொடுக்கணும். அப்படியே நம்ம கொஞ்சம் கீழே வந்தோம்னா உங்களுடைய பிறந்த தேதியை கேட்குறாங்க, அதை கொடுக்கணும். ஆதார் எண் உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குறாங்க. உங்களுடைய தந்தை பெயர் அல்லது கார்டியனுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கொடுக்கலாம். அப்படி இல்லையா உங்களுடைய தாயினுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் அது இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். அதே மாதிரி உங்களுடைய கணவன் அல்லது மனைவி அவங்களுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை இதுவும் இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இது வரைக்கும் இருந்ததெல்லாம் சாதாரண டீடைல்ஸ் தான். இது யாரால வேணாலும் ஃபில் பண்ணிட முடியும். இதுக்கு பிறகு இருக்கிறது தான் கொஞ்சம் கடினமான ப்ராசஸ். இரண்டு காலம்கள் இருக்கும். இந்த காலம்ல 2002, 2005 இந்த காலகட்டத்தில் நடந்த சிறப்பு தீவிர திருத்தம், அதுல உங்களுடைய பெயர் இடம்பெற்று இறுதி வாக்காளர் பட்டியலில் பப்ளிஷ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த டீடைல்ஸை இந்த இரண்டு காலம்லையும் கேட்குறாங்க. முதல்ல லெஃப்ட் சைட்ல இருக்கிற காலத்துல வாக்காளராகிய உங்களுடைய பெயரை நீங்க கொடுக்கணும். உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் 2002 அல்லது 2005 இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதை நீங்க சொல்லணும். ரிலேட்டிவ்ஸ் நேம், அதாவது உங்களுடைய தந்தை பெயரோ தாயின் பெயரோ மனைவியின் பெயரோ உங்களுடைய உறவினர்களுடைய பெயர்களை அந்த இடத்துல குறிப்பிடணும். அப்படி குறிப்பிடும் போது ரொம்ப கவனமாக குறிப்பிடுங்க. ஏன்னா இந்த உறவினருடைய டீட்டெயில்ஸை அடுத்த காலம்ல கேட்கிறாங்க. அந்த உறவினரோட உங்களுக்கு இருக்கிற உறவு என்ன அப்படிங்கிறத குறிப்பிடணும். அதாவது உங்களுடைய தந்தையாக இருந்தாங்கன்னா தந்தை, தாய் அப்படிங்கிற அந்த உறவை நீங்க மென்ஷன் பண்ணணும். 2002, 2005 உங்களுடைய ஓட்டு எந்த மாவட்டத்துல இருந்துச்சு, எந்த மாநிலத்துல இருந்துச்சு, எந்த தொகுதியில இருந்துச்சு அப்படிங்கிறத அடுத்தடுத்து கேட்கிறாங்க. இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பாகம் எண், SR number இது எல்லாமே தெரிஞ்சிடும். அதையும் நீங்க ஃபில் பண்ணிடலாம். அப்படியே ரைட் சைட்ல இருக்கிற அந்த காலத்துக்கு வருவோம்.
இதுல நீங்க இதுக்கு முன்னாடி காலத்துல ஒரு உறவினருடைய பெயரையும் அவர் எந்த உறவினர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்கு 2002 2005 வாக்கு இருந்துச்சா, அந்த சிறப்பு தீவிர திருத்தத்துல அவங்க செலக்ட் ஆகி அவங்களுடைய பேர் இறுதி பட்டியல் இருந்துச்சா அப்படின்னா அந்த நபரினுடைய டீட்டெயில்ஸை இந்த காலம்ல கொடுக்கணும். உதாரணத்துக்கு அவர் உங்க தந்தை அப்படின்னா அவருடைய பெயர், அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், உங்களுக்கும் அவருக்குமான உறவு, எந்த மாவட்டம், எந்த மாநிலம், எந்த தொகுதி, இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். அது இருந்தாலே கீழே இருக்கிற தொகுதி எண், பாகம் எண் இதெல்லாம் ஃபில் பண்ணிட முடியும். ஸோ இப்படிதான் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு ஒரு டிக்ளரேஷனும் கொடுக்கணும். நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஒரு ஃபார்மை நீங்க வச்சுக்கணும், ஒரு ஃபார்மை அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் கீழே கொடுத்து அனுப்பிடணும். சரி, ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க. அதுல கொடுத்த முக்கியமான டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அது எங்க இருந்து எடுக்கிறது? அதாவது 2002 2005 என் பேரோ எங்களுடைய தந்தை தாய் பேரோ அந்த SIRல இருக்கா அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் அதிகமாக கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்வி. அதுக்கு உங்களுக்கு இரண்டு ஆப்ஷன்கள் இருக்கு. ஒன்னு, தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்திலே அதை நீங்க பார்க்கலாம். voters.eci.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா search your name in last SIR அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மேலேயே காட்டும். அதுல நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத குறிப்பிடணும். தமிழ்நாடுன்னு நீங்க செலக்ட் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். அதுல சர்ச் பை நேம், அதாவது உங்களுடைய பேரை வச்சு நீங்க டீடைல்ஸ் தேட போறீங்களா, இல்ல சர்ச் பை எபிக் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எண்ணை வச்சு நீங்க தேட போறீங்களா அப்படின்னு காட்டும். இப்போ நம்ம பெயரை வச்சு டீடைல்ஸ் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படின்றது கேட்பாங்க, அதை கொடுக்கணும். அந்த மாவட்டத்துல எந்த தொகுதியில வரீங்க அப்படிங்கிற அந்த தகவலை கொடுக்கணும். உங்களுடைய பெயரை டைப் பண்ணணும். உங்களுடைய தந்தை, தாய் அல்லது கார்டியனுடைய பெயரை டைப் பண்ணலாம். அதை நீங்க டைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரிசல்ட்ஸ் காட்டும். அது போக உங்களுடைய பாலினத்தை நீங்க கொடுக்கணும். அதுக்கப்புறமாக வெரிஃபிகேஷனுக்காக ஒரு எண் இருக்கும். அந்த எண்ணை அந்த ஃபீல்டுல நீங்க கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் வரும். இந்த வெப்சைட் லிங்கை பத்தி நம்ம முதல் வீடியோவிலே சொல்லியிருந்தோம். அதை பார்த்தா நிறைய பேர் அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் தங்களுடைய டீட்டெயில்ஸை தேடி பார்த்துருக்காங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படிங்கிற அந்த எரர் மெசேஜ் தான் வருது, எங்களுடைய தகவல் வரல, ஆனா நான் கொடுத்த டீட்டெயில் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் ஒரு சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. 2002 2005 பேர்கள் எல்லாம் தமிழ்ல கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போதான் இங்கிலீஷ் தமிழ் அப்படின்னு சேர்ந்து வருது. அதனால நீங்க போய் இங்கிலீஷ்ல தேடினீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டுல ஆட்டோமேட்டிக்கா நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அது தமிழுக்கு மாறிவிடும். அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி மாறும்போது அந்த பெயர் சரியான பெயராக இருக்கா அப்படிங்கிறத நீங்க முதல்ல பாருங்க. அப்படி அந்த பெயர் சரியாக இல்லைன்னா அந்த பெயரை சரியா வைக்கிறது எப்படி அப்படின்னு நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணணும். அது ஒரு பெரிய டாஸ்கா உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க தனியாக ஒரு வேர்ட் ஃபைல்லையோ இல்ல நோட் பேட் ஃபைல்லையோ தமிழ்ல டைப் பண்ணிக்கோங்க. கூகுள் டிரான்ஸ்லேட்ல கூட நீங்க தமிழ்ல சரியான வார்த்தைகளை சரியான ஸ்பெல்லிங்கை டைப் பண்ணிட்டு அப்ப அதை அப்படியே காப்பி பண்ணி அந்த ஃபீல்ட்ல பிளேஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க பிளேஸ் பண்ணியும் சில நேரங்கள்ல பேர் மிஸ்மேட்ச் ஆகும், நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டுன்னு வரும். அப்படி ஆச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்னா நீங்க கொடுத்த ஸ்பெல்லிங் சரியாக மேட்ச் ஆகல அப்படின்னு தான் அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு அப்போ ரா ம இ கி ரு இஸ் ந அப்படின்னு கொடுத்திருப்பாரு.
ஆனா நீங்க போடும்போது ராமா அந்த இக்க விட்டுட்டு கீரு இஷ்ணா அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த பெயர் மேட்ச் ஆகாது. அதனாலதான் நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வரும். ஆனா 2002 2005ல என்ன ஸ்பெல்லிங் கொடுத்தேன் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை, எங்க அப்பா அம்மாவுடைய ஸ்பெல்லிங்கும் தெரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ட்ரிக்கையும் சொல்றேன். அந்த ஃபீல்டுல ராமகிருஷ்ணன் அப்படின்னு முழுமையாக உங்களுடைய பேரை போடாம ராம அப்படின்னு பகுதியா மட்டும் போடுங்க. அப்படி போட்டுட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ராம அப்படின்னு எந்த பேரெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ அது எல்லாமே லிஸ்ட் செய்யப்படும். ராமகிருஷ்ணனும் வரும், ராமசாமியும் வரும். ராமகிருஷ்ணன்ல ஒரு ராமகிருஷ்ணன் மட்டும் இருக்க மாட்டாரு, பல ராமகிருஷ்ணன் இருந்தாங்கன்னா அந்த பல ராமகிருஷ்ணனுடைய பேர்களும் லிஸ்ட் ஆகும். அதுல என் பேர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தந்தை பேர் என்ன அப்படிங்கிறத பாருங்க. இப்போ உங்களுடைய தந்தை பேர் விஷ்ணு அப்படின்னா ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பேருக்கு நேரா தந்தை பேர் விஷ்ணு இருக்கு அப்படின்னா அதுதான் உங்களுடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட். சரி, விஷ்ணு அப்படிங்கிற பேர்ல வேற ஒரு ராமகிருஷ்ணனுக்கும் தந்தை இருந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல உங்களுடைய முகவரி இருக்கும். நீங்க இருந்த முகவரி தானா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு எந்த ராமகிருஷ்ணன் எந்த விஷ்ணு அப்படிங்கிறத தேர்வு செய்யலாம். அதுக்கு நேரா உங்களுடைய எபிக் நம்பரும் இருக்கும், அந்த நம்பர் எடுத்துக்கலாம். எபிக் நம்பரோட சேர்ந்து நான் ஏற்கனவே சொன்ன தொகுதி நம்பர், பாகம் நம்பர் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை எடுத்து அப்படியே நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல ஃபில் பண்ணிடலாம். இல்ல நான் தொகுதி வாரியாக பூத் வாரியாக பாத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களுடைய பெயர்களும் அதில் லிஸ்ட் செய்யப்படும். அதுல உங்க பேர் எங்க இருக்கு அப்படிங்கிறத தேடணும். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸா இருக்கும். ஏன்னா 1000 வாக்காளர்கள் இருப்பாங்க, அதுல நீங்க தேடுற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் சரியாக பண்ணியும் சில பேருனுடைய பேர்கள் விட்டு போயிருக்கு அப்படின்னா அது மேனுவல் எரர்னால கூட நடந்திருக்கலாம். அந்த டேட்டாவை அப்லோட் பண்றதுல இருக்கிற பிரச்சனைகள், ஏன்னா 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த டேட்டா இல்லையா, அதனால கூட நிறைய பேருக்கு மிஸ் ஆகியிருக்கலாம். அப்படி மிஸ் ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கு. பூத் லெவல் ஆஃபீஸர் உங்க வீட்டுக்கு அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வந்து கொடுப்பார் இல்லையா, அவர்கிட்டயே எனக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அவங்க ஒரு ஆப் வச்சிருப்பாங்க. அந்த ஆப்ல 2002 2005ல யார் யாருடைய பேர்கள் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை அவங்க எடுத்து தருவாங்க. அதை தாண்டி 2002 2005 ஃபுல் ஓட்டர் லிஸ்டே அவங்க கையில இருக்கும், அந்த ஆப்ல இருக்கும். அதை பார்த்தும் உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த முக்கியமானது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிற அந்த 13 ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சப்போஸ் உங்களுடைய தந்தை அல்லது தாயினுடைய ஆவணங்கள் யாராவது ஒருத்தருடைய ஆவணங்கள் கேட்டிருந்தா அவங்களோடதோ, இல்ல தந்தை தாய் இரண்டு பேருடைய ஆவணங்களை கேட்டிருந்தாலும் அவங்க இரண்டு பேருடைய ஆவணங்களையும் நீங்க கொடுக்கணும். இந்த ஆவணங்கள் பெரும்பாலும் நீங்க பிறந்த தேதி, பிறந்த இடம் இதை குறிக்கிற வகையில தான் இருக்கும். முதல்ல மத்திய மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய அடையாள அட்டை, ஓய்வூதிய அட்டை இது இருந்துச்சுன்னா ஒரு ஆவணமாக நீங்க கொடுக்கலாம். ரெண்டாவது, 1/7/1987க்கு முன்னாடி அரசு அல்லது உள்ளாட்சி அதிகாரிகள், வங்கி, தபால் அலுவலகம், LIC, பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய அடையாள அட்டை, சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் நீங்க ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம். மூன்றாவது பர்த் சர்டிபிகேட், அதாவது பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணலாம். உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதாவது சாதி சான்றிதழ், அதையுமே ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம். அடுத்தது பள்ளியில நீங்க என்ன போர்டில் படிச்சீங்களோ அந்த போர்டில் கொடுக்கப்படுற கல்வி சான்றிதழ், மெட்ரிகுலேஷன் ஆக இருந்துச்சுன்னா அந்த மெட்ரிகுலேஷன் சான்றிதழ், அரசு சார்பில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களுடைய கல்வி சான்றிதழ், இதையுமே நீங்க ஆவணமாக கொடுக்கலாம்.
பழங்குடி மக்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வன உரிமை சான்றிதழ் அதை கொடுக்கலாம். மாநில அரசால கொடுக்கப்பட்ட நிரந்தர இருப்பிடச் சான்றிதழ் அதை ஒரு ஆவணமாக கொடுக்கலாம். NRC அப்படின்னு சொல்லப்படுற தேசிய குடிமக்கள் பதிவேடு, அது தமிழ்நாட்டில் நடக்கல, அது எந்தெந்த மாநிலத்தில் நடக்குதோ அந்த மாநிலத்துல அதை ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளால கொடுக்கப்பட்ட குடும்ப பதிவு அந்த ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம். அரசாங்கம் உங்களுக்கு நிலம் கொடுத்துருக்கு அல்ல வீடும் கொடுத்துருக்கு அப்படின்னா அதை சாங்ஷன் பண்ணி ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுவுமே ஒரு ஆவணம் தான். அடுத்தது ஆதார் அட்டை. இது ஆவணமாக முழுமையாக ஏற்கப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஆதார் உங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்கிற ஒரு ஆவணம் மட்டும்தான் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. நீங்க சப்போஸ் நான் தான் வெங்கடேஷ் அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஆதாரை பயன்படுத்திக்கலாம். இதோடு சேர்த்து மீதி இருக்கிற 12 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை நீங்க கட்டாயம் கொடுக்குற மாதிரி ஆகும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆதாரை நீங்க கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதா அர்த்தம். மீதி இருக்கிற அந்த 12 ஆவணங்கள்ல ஏதோ ஒரு ஆவணத்தை நீங்க கொடுத்தே ஆகணும். கடைசியா ஒரு ஆவணம் இருக்கு. 1/7/2025 தேதியிட்டு தொடங்கிய பீகார் SIR இருக்குல்ல, அதுல உங்களுடைய தந்தை அல்லது தாயினுடைய பெயர் இருக்கு அப்படின்னா நீங்க இங்க வாக்காளர் ஆக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது பீகார்ல பிறந்த ஒருத்தர், அவருடைய தந்தை தாயெல்லாம் பீகார்ல இருப்பாங்க. ஆனா அவர் இங்க வந்து ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவருக்கு இங்க வாக்கு வேணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய தந்தை தாய் இந்தியர்கள் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற வகையில பீகாருடைய SIRல இறுதிப்பட்டியலில் அவங்களுடைய பேர் இருந்துச்சு அப்படின்னா அதை இவங்க சுட்டி காட்டியே இந்த எனிமரேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்து இவங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த 13 ஆவணங்கள். இதுல எதெல்லாம் உங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இப்பவே பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ அடுத்தடுத்த கேள்விகள் போகலாம். சூசை அருள்ராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, 2002ல எனக்கு ஓட்டு இருந்தா அந்த முகவரிக்கு வருவாங்களா, இல்லை எனக்கு இப்போ எந்த இடத்துல ஓட்டு இருக்கோ அந்த முகவரிக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல ஓட்டு இருக்கோ அந்த முகவரிக்கு தான் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் உங்களுடைய ஃபார்ம்ஸை எடுத்துட்டு வருவாங்க. அந்த அட்ரஸ்ல நீங்க இருந்தீங்கன்னா அந்த ஃபார்ம்ஸை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அடுத்ததான் அகம் அப்படிங்கிற ஐடியில இருந்து கேட்கப்பட்ட கேள்வி, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் எப்போ எங்க வீட்டுக்கு வருவாங்க, அவங்கள நாங்க எப்படி தொடர்பு கொள்றது அப்படிங்கறத அந்த கேள்வி. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இந்த நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரையிலான ஒரு மாத காலகட்டத்துல உங்களுடைய வீட்டுக்கு 3 முறை வருவாங்க. இந்த 3 முறையில ஏதாவது ஒரு முறை அவங்கள சந்திக்கிற மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஒண்ணு, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் எப்படி தொடர்பு கொள்றது, அவங்கள தொடர்பு கொண்டு எங்களால எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக முடியும். நீங்க voters.eci.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட் குள்ள போங்க. அதுல லெஃப்ட் சைட்ல கீழே search your name in voter list அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போய் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எண்ணையும் எந்த மாநிலம் அப்படிங்கிறதையும் கொடுத்து அந்த வெரிஃபிகேஷன் கோடையும் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், முகவரி, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அதுல கடைசியில வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா ரைட் சைட்ல பூத் லெவல் ஆஃபீஸர்னுடைய பெயர், எண், ERO ஆஃபீஸருடைய பேர் எண் இருக்கும். உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸருடைய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த அட்ரஸ்ல இருந்து பேசுறேன் சார், நீங்க எப்போ வீட்டுக்கு வருவீங்க, நான் அவைலபிளாக இருக்கேன், இல்லை இந்த நாள் வாங்க நான் கண்டிப்பா அவைலபிளாக இருக்கேன் அப்படிங்கிற தகவலை நீங்க சொல்லிடலாம். பூத் லெவல் ஆஃபீஸர் உங்க வீட்டுக்கு 3 முறை வரும்போது நிச்சயம் எப்படியாவது அவங்கள பிடிச்சி இந்த ஃபார்ம்ஸை கொடுத்துருங்க. அப்படி ஃபார்ம்ஸை நீங்க கொடுக்கல அப்படின்னா வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம் பெறாது. அடுத்ததா நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற ஒரு முக்கியமான கேள்வி, 2002 2005 நாங்க வேற ஒரு அட்ரஸ்ல இருந்தோம், அந்த அட்ரஸ்ல இப்போ இருந்தா மட்டும்தான் இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல எங்களால அந்த டீட்டெயிலை கொடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இல்லை, 2002 2005 உங்களுடைய அட்ரஸ் என்னவாக வேணா இருந்திருக்கலாம், ஆனால் உங்களுடைய பேர் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்க ஒரு இந்தியர் தான் அப்படிங்கிறத வெரிஃபை பண்றதுக்காக தான் அந்த 2002 2005 ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால நீங்க எந்த அட்ரஸ், ஏன் எந்த மாநிலத்துல இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, உங்களுடைய பேர் அதுல இருந்தா மட்டும் போதும். ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 2024 தேர்தலில் என்னுடைய மனைவி நாங்க இப்ப இருக்கிற அட்ரஸ்ல ஓட்டு போட்டிருக்காங்க, ஆனால் அவங்களுடைய தாயார் எல்லாரும் வேற இடத்துல இருக்காங்க. அவங்களுடைய தாயாரினுடைய அந்த 2002 2005 அந்த SIR டீட்டெயில இப்ப நாங்க இந்த எனிமரேஷனுடைய ஃபார்ம்ல ஃபில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக நீங்க கொடுக்கலாம். ஏன்னா இது திருமணம் ஆனவங்க திருமணம் ஆகாதவங்க அப்படிங்கிற கணக்கு கிடையாது. ஒரு தனிநபர்னுடைய பெற்றோர் இந்தியர்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் அந்த டீட்டெயில்ஸ் கேட்கிறாங்க. அதனால தாராளமாக உங்களுடைய மனைவி அவங்களுடைய அம்மாவினுடைய பெயரை கொடுத்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணலாம். அடுத்த கேள்வி கஜினி முகமது அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. 2002 ஓட்டர் லிஸ்ட்ல என்னுடைய பேர் இருக்கு, ஆனா இப்ப இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை எண்ணில் அந்த பேருக்கும் இந்த பேருக்குமான ஸ்பெல்லிங்ல ஒரு திருத்தம் ஏற்பட்டிருக்கு, இதுல மிஸ்மேட்ச் ஆயிருச்சுன்னா என்னுடைய பேர் நீக்கப்பட்டுருமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. கண்டிப்பாக இல்லை. பெயர்ல இருக்கிற சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மாற்றங்களை எல்லாம் இந்த BLO ஆபீசர்ஸ் பெருசாக கருத்துல கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்க நேர்ல உங்க வீட்டுக்கு வராங்க, நீங்க தான் கஜினி முகமது அப்படிங்கிறத அவங்க உங்களை பார்த்து தான் உறுதிப்படுத்துறாங்க. அதனால ஸ்பெல்லிங் மிஸ்மேட்ச் வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி தமிழ்ல இருந்துச்சு, இப்போ இங்கிலீஷ்ல வந்திருக்கு. அதனால பேர் மேட்ச் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை கிடையாது. உங்களுடைய எபிக் எண், உங்களுடைய அட்ரஸ், நீங்க தான் அப்படிங்கிற ஐடென்டிட்டியை அவங்க உறுதிப்படுத்துறதுக்காக தான் நேர்ல வராங்க. இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு 86 வயதாகுது, என்னுடைய மகனோட நான் வெளிநாட்டுல இருக்கேன், இந்த ஃபார்மை எங்க வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்னால வாங்க முடியாது, ஆனா என் அட்ரஸ்ல இருக்கிற என்னுடைய உறவினர்கள் வாங்கிக்கலாமா, கசின்ஸ் யாராவது வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக்சுவலி உங்களுடைய குடும்பத்துல இருக்க யாராவது வாங்கிக்கலாம், அதாவது ரத்த உறவுல இருக்கிற யாராவது வாங்கிக்கலாம். உங்களுடைய சொந்தக்காரர்கள், கசின்ஸ் அவங்களால இந்த ஃபார்ம்ஸை வாங்கி உங்களுக்கு பதிலாக ஃபில் பண்ண முடியாது. ஒண்ணு. உங்களுக்கு இரண்டாவது இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, நீங்க ஆன்லைன்ல அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அப்படி சப்மிட் பண்ணதுக்கு பிறகு நேர்ல இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் திரும்பவும் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. அப்போ வந்து உங்க உறவினர்கள் கிட்ட இவங்க இங்கதான் இருந்தாங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க.
அந்த நேரத்துல உங்களுடைய உறவினர்கள் ஆமா இங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை BLO ஆஃபீஸர்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கொண்டு உங்களுடைய ஃபார்மை சப்மிட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய பேர் டிராஃப்ட் லிஸ்ட்ல இடம்பெற்றுவிடும். முக்கியமான நடைமுறையை நீங்க கவனிக்கணும். அதை இ சிக்னேச்சர் மூலமாக மட்டும்தான் நீங்க அதில் கையெழுத்து போட முடியும். ஏன்னா நீங்க ஆன்லைன்ல போடும்போது கையெழுத்து போடாம கொடுத்துட்டீங்க அப்படின்னா வேற யாராவது அதை மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய இ சிக்னேச்சர் அதுல ரொம்ப முக்கியம். இ சிக்னேச்சர் பண்ணி தான் நீங்க அந்த ஃபார்மை அப்லோட் பண்ண முடியும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் வருவாங்க, உங்களுடைய பேர் டிராஃப்ட்ல இடம்பெற்றுவிடும். அடுத்ததா பன்னீர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, 1956இல் பிறந்தவன் நான் என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. 1956ல இவர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருடைய தந்தை சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களாக இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட முறையான ஆவணங்கள் எதுவும் இருக்காது. 1987ல கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம், அந்த சட்டத்தின்படி 1987க்கு முன்னாடி யாரெல்லாம் இந்தியாவில் பிறந்தவங்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாம் இந்திய குடிமகன் தான் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் அறிவிச்சுதான் 2002 2005 ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்களுடைய பெயர்களை சேர்த்திருப்பாங்க. அப்படி 2002 2005 உங்களுடைய பேர் இருந்துச்சுன்னா பன்னீர் சார் நீங்க கவலைப்பட வேணாம். அப்படி உங்களுடைய பேர் 2002 2005 இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற 13 ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை நீங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சப்மிட் பண்ணி நான் இந்தியன் தான், இந்த தேதியில இந்த இடத்துல தான் பிறந்தேன் அப்படிங்கிறத நிரூபிச்சா உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு விடும். அடுத்து எட்வின் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, 1987ல இருந்து 2004 இந்த காலகட்டத்துக்குள்ள பிறந்த ஒருவர் 2 பெற்றோரையும் இழந்துட்டாரு, அவங்களுடைய ஆவணங்கள் இல்லை அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை நம்ம இந்த இடத்தோட நிறுத்தணும்னு நினைக்கல, இதுல இன்னும் சில கேள்விகளும் இருக்கு. முதல்ல 1987ல இருந்து 2004க்குள்ள நீங்க பிறந்து உங்களுடைய பேர் 2002 2005 ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னா நீங்க உங்களுடைய பிறப்பிடம், உங்களுடைய பிறந்த தேதியை குறிக்கிற வகையிலான ஆவணங்களை சப்மிட் பண்ணணும். உங்களுடைய தந்தை அல்லது தாய் இந்த 2 பேர்ல ஒருவருடைய ஆவணத்தை நீங்க சமர்ப்பிக்கணும். அதுவே நீங்க 2004க்கு பிறகு பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்க ஆவணம், உங்களுடைய தந்தை தாய் இருவருடைய ஆவணத்தையும் நீங்க கட்டாயம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது விதி. அந்த அடிப்படையில இந்த கேள்வியை 2004க்கு பிறகு பிறந்தவங்களுக்கும் சேர்த்தே நான் சொல்றேன். உங்களுடைய பெற்றோர் இருவருடைய ஆவணங்களும் இல்லை அப்படின்னா நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள்கிட்ட நேர்ல அப்பியர் ஆகி சொல்லலாம், இது என்னுடைய ஆவணம், என்னுடைய பெற்றோர் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, அதனால சரியான ஆவணங்கள் என்கிட்ட கிடையாது, நான் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்னு உங்களுடைய நிலைமையை நீங்க எடுத்து சொன்னீங்க அப்படின்னா நீங்க சரியான ஆவணத்தை தான் கொடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு அவங்க உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலை சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ப்ரொவைடட் இது அந்த EROன்னு சொல்லப்படுற எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், அதாவது அரசாங்கத்துல பார்த்தோம் அப்படின்னா sub divisional officer, sub collector, இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஆஃபீஸர்கள் அவங்க உங்களுடைய ஆவணங்களை எல்லாம் பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபேக்டரியா இருந்துச்சுன்னா தனிப்பட்ட வகையில அவங்க ஓன் ரிஸ்க்ல உங்களுடைய ஆவணத்தை சரியாக தான் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம். ஆனால் நீங்க உங்களுடைய ஆவணத்தை கொடுத்தும் அவங்களுக்கு திருப்தி இல்லை, அதுல ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாக்கை அவங்க நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ உங்களுடைய ஆவணம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த ஆவணத்தை முதல்ல சரியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை தேர்தல் ஆணையத்தின் முன்னாடி போய் சரியாக பிரசன்ட் பண்ணுங்க, நியாயப்படுத்துங்க. உங்களுடைய வாக்கு பறிக்கப்படாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய கேள்விகளுக்கான பதிலை பார்த்திருக்கோம். இன்னும் பல்வேறு கேள்விகள் இருக்கு. அதையெல்லாம் இந்த Q&A செஷனுடைய பார்ட் 2ல நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ நாளைக்கு வெளியாகும். தொடர்ந்து Vikatan ஓட இணைஞ்சிருங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கான விடைகளை அதில் பாருங்க. உங்களுடைய வாக்கை காப்பாத்துங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.